சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம். அந்த சோர்வு வரும்போதெல்லாம் என் கண் முன்னே என் தலைவன், என் தலைவன் பிரபாகரன், மண்ணின் விடுதலைக்காக இன்னுயிரை இந்த மாவீரர்கள், கொத்து கொத்தாக செத்து விழுந்த என் மக்கள், என் மொழி சாகக்கூடாது என்று செத்த எமது மொழி போர் மறவர்கள், எங்கது முன்னவர்கள் வகுத்து வகுத்து தந்த பாதை மறுபடியும் உசுப்பிக் கொண்டு எழுந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றம் பதினேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்குகள், ஐந்து விழுக்காடை தொட்டோம். பிறகு பிறகு இருபத்தி ஒன்னு சட்டமன்றம். அப்போது ஒரு விவசாயி என்று ஒரு சின்னத்தை கொடுத்தார்கள். பத்தொன்பது தேர்தலிலும் தோற்றம். இடையில் நடந்த எல்லா இடைத்தேர்தலிலும் போட்டியிட்டது. இந்திய வரலாற்றில், அரசியல் வரலாற்றில், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு இடைத்தேர்தல், ஒரு தேர்தலை கூட புறக்கணிக்காமல் போட்டியிட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.